இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குரு சுக்கிரன் இணைவு, இந்த ரெண்டு கிரக சேர்க்கைகள் உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்தில் இணையரை கொடுக்குற யோகங்கள் என்னன்னு பேசுகிறோம். ஏன் குரு சுக்கிரனை பற்றி பார்க்கணுமா? உங்கள் ராசி அதிபதியே குரு பிரகஸ்பதி, அவர் சுக்கிரன் அப்படிங்கிற கிரகம். ரொம்ப நாள் கழித்து உங்களுக்குன்னு ஒரு ஃப்ரீ டைம் இந்தாங்க, ஒரு பாஸ் மாதிரி கொடுத்து நீ என்ன வேணால் என்ஜாய் பண்ணு, உன்னை தொந்தரவு பண்ண மாட்டேன், ஒரு ஜென்ம சனி விலகின்னா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி ஏன்னா சனி வக்ரம் பெற்றிருக்கு. இந்த நேரத்தில் ஒரு கோல்டன் டைம் கிடைக்குது. ஆனால் நல்லா பாருங்கள், சுக்கிரனே உச்சமடைனா கூட அது குரு பர்மிட் இல்லாமல் பண்ண முடியாது. ஏன்னா குரு வீட்டில் தான் சுக்கிரன் உச்சம். ராசி அப்படின்னாலே இது ஒரு ஞானம் மிகுந்த ராசி, ரொம்ப ஞானங்கள் ஜாஸ்திங்க. காலபுருஷனுக்கு பன்னெண்டாம் இடம் இல்லையா, கடல் கடந்து செல்லுத வாய்ப்புண்டு, ஆழ்ந்த சிந்தனைகள், நிறைய அறிவுகள், சித்தர் மனப்பான்மை. இவங்க தான் ஒருத்தர் தான் குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் சித்தர் சம்பந்த ரெண்டுமே இல்லை. ரெண்டாம் அதிபதி கொஞ்ச நாள் இப்போ தான் ஏழாம் வீட்டுக்கு வந்திருக்கார். குடும்பம் சம்மந்தப்பட்டதில் பேச்சுவார்த்தைகள் அவ்வளோ சிக்கல் இருந்தது, குடும்ப ரீதியாக மாறுது. ஃபஸ்ட்டு கௌரவம் கிடைக்கிது குடும்பத்தில், அவ்வளோ அவமானங்கள். ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குரு சுக்கிரன் இணைவு, இந்த ரெண்டு கிரக சேர்க்கைகள் உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்தில் இணையரை கொடுக்குற யோகங்கள் என்னன்னு பேசுகிறோம். ஏன் குரு சுக்கிரனை பற்றி பார்க்கணுமா? உங்கள் ராசி அதிபதியே குரு பிரகஸ்பதி, அவர் சுக்கிரன் அப்படிங்கிற கிரகத்தோடு இணையுது. நல்லா பார்த்துக்கணும், குரு அருள் திருவருள் இரண்டும் ஒன்று சேருது. திருநா சுக்கிரனுங்க, குரு அதி ரெண்டு பேருமே. இதில் தேவகுரு அசுரகுரு இவர்கள் செய்யும் விஷயங்கள் என்னன்னு பார்ப்போம். ரொம்ப நாள் கழித்து உங்களுக்குன்னு ஒரு ஃப்ரீ டைம் இந்தாங்க, ஒரு பாஸ் மாதிரி கொடுத்து நீ என்ன வேணால் என்ஜாய் பண்ணு, உன்னை தொந்தரவு பண்ண மாட்டேன், ஒரு ஜென்ம சனி விலகின்னா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி ஏன்னா சனி வக்ரம் பெற்றிருக்கு. இந்த நேரத்தில் ஒரு கோல்டன் டைம் கிடைக்குது. ஆனால் நல்லா பாருங்கள், சுக்கிரனே உச்சமடைனா கூட அது குரு பர்மிட் இல்லாமல் பண்ண முடியாது. ஏன்னா குரு வீட்டில் தான் சுக்கிரன் உச்சமடையும், புரியுதுங்களா? அப்போ குரு வீட்டில் தான். சந்திரன் பார்த்திங்கன்னா தாயை, சந்திரன் வீடு தாயை குறிக்கும், தாய் குரு குழந்தையை குறிக்கும், தாயின் வீடு தான் குழந்தை இருக்கும். அது சூட்சமங்கள் நிறைய இருக்குது. உங்கள் ராசிக்கு இப்போ நடக்க போகிற விஷயங்களை பார்ப்போம். ரைட், புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல இந்த மீன ராசி அப்படின்னாலே இது ஒரு ஞானம் மிகுந்த ராசி, ரொம்ப ஞானங்கள் ஜாஸ்திங்க. காலபுருஷனுக்கு பன்னெண்டாம் இடம் இல்லையா, கடல் கடந்து செல்லுத வாய்ப்புண்டு, ஆழ்ந்த சிந்தனைகள், நிறைய அறிவுகள், சித்தர் மனப்பான்மை. இவங்க தான் ஒருத்தர் தான் குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் சித்தர் சம்பந்த ரெண்டுமே இருக்கும். பேரலாக மெயின்டைன் பண்ணுவாங்க, பாதி சித்தர் பாதி குடும்பஸ்தன் மாதிரி. ஆண் பெண் இருவருமே.
ஒரு சில விஷயங்கள் சபையில் பேசும்போது விஷயங்கள் அவ்வளோ சூப்பராக இருக்கும். மீனராசிக்காரர்கள் எடுத்து வைக்கிற கருத்துக்கள் சபையில் இருக்க அத்தனை பேர் ஆமாம் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா இவங்களுக்கு இயற்கையாகவே ஒரு சில கருத்துக்கள் ஆழ்ந்த சிந்தனையிலிருந்து வரும். நிறைய யோசிப்பாங்க, நிறைய கேட்பாங்க. ஆனால் என்ன, தகுதியுள்ள ஆட்கள் சொன்னால் தான் கேட்பாங்க. சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு போகக்கூடியது. இவங்களுக்கு என்ன ஒரே ஒரு வருத்தம்னா, எவ்வளோ கஷ்டப்படுறோம், எவ்வளோ சொல்கிறோம், மற்றவங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்கன்னு. ஏன்னா உங்கள் லெவல் மேலே இருக்குங்க. நீங்கள் சொல்ல போகிற ஆட்கள் ரொம்ப லீ கீழே சொல்கிறீங்க, அவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க. அழுத குழந்தைக்கு தான் பால். அந்த ஒரு பாயிண்ட்டை நீங்கள் புரிஞ்சுக்கங்க. இந்த நேரத்தில் உங்களுக்கு நடக்கிற குருச்சுக்கரன் யோகத்தை பற்றி பேசுவோம். குருச்சுக்கரன் யோகம் ஃபஸ்ட்டு உங்களுக்கு தன யோகம்ங்க. பணம் செல்வ ரீதியான ஒரு யோகம் உண்டு. மன மகிழ்ச்சிகள் அதிகரிக்கிற காலகட்டங்கள். குடும்ப ரீதியாக ஒற்றுமைகள் அதிகரிக்க அதிகரிக்கும். குடும்பத்தில் முக்கிய முடிவுகள் உண்டு. குருச்சுக்கரன் வந்தாலே நீ வீட்டில் நிறைய பொருட்கள் வருது. இந்த ராசிக்கு ஒரு சின்ன ஒரு செலவு மாதிரி வந்து இப்போ புதுசாக ஒருத்தர்கிட்ட சொன்ன உடனே சொன்னேன், ஆமாங்க என் குழந்தைக்கு லேப்டாப்பு, ட்ரெஸ்ஸு, ஃபர்னிச்சர் எல்லாம் வாங்கி கொடுத்தேன். இதே ஒரு பொண்ணுக்கு, ஆமாங்க என் பொண்ணுக்கு பார்த்திங்கன்னா புது ட்ரெஸ்ஸுலேருந்து புது என்ன சொன்னார், சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் பண்ணி கொடுக்குறதுல எல்லாமே வாங்கி கொடுத்துட்டோம். இப்போ குழந்தைகள் சம்பந்தமாக, வீடு சம்பந்தமாக நிறைய பேர்த்துக்கு ஒரு சில பார்த்திங்கன்னா வீட்டில் ப ஃபர்னிச்சரு, டிவி இந்த மாதிரி. ஆக மொத்தம் ஒரு வீட்டுக்கு ஒரு புது வரவாக ஒரு பொருட்கள் வருது. நிறைய பேர் நகை வாங்கியிருக்காங்க, நகை வாங்குகிற யோகங்கள். இப்போ தான் ஆச்சரியமாக இருக்குது, கடனில் இருந்தாங்க எப்படிங்க நகை வாங்குறாங்க? அதாங்க குருச்சுக்கரன். கடனே இருந்தாலும் இப்போ கையிருப்பு பணம் அதிகரிக்கும். குடும்பம் உங்களுக்கு வர வேண்டிய பணங்கள் வருகிறது. வர வேண்டிய பணம் வேலை ரீதியாக இருக்கலாம், வீடு ரீதியாக இருக்கலாம், கமிஷன் ரீதியாக இருக்கலாம், பூர்வீக ரீதியாக வரும், தொழில் ரீதியாக ஏதோ ஏதோ ஒரு வகையில் பணம் வருது. சரி, ஒவ்வொரு டாப்பிக்காக பேசுவோம். குழந்தைகளால் பெருமை கொள்ளும் மீனராசி. குழந்தைகள் தான் இப்போ உங்கள் ராசிக்கு குழந்தை இப்போ தான். குழந்தை ஸ்போர்ட்ஸில் நல்லா இருக்கான், எஜுகேஷனில் இருக்கான், குழந்தை நல்லா பேசுகிறான், குழந்தைகள் சம்மந்தம், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை வந்து சந்தோஷத்தை கொடுத்துரும். குழந்தைகளால் பெருமை ஏற்படுது. பொதுவாக இந்த நேரத்தில் குழந்தை இல்லாதவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்கக்கூடிய நிறைய பேர்த்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. பாருங்கள், வேலை வேலை செய்கிற இடத்துல பார்த்திங்கன்னா முழு அங்கீகாரம் உங்ககிட்ட, முழு பொறுப்பு உங்ககிட்ட வந்துடும். சார் மேனேஜரு ஒர்க் பண்ணுறவங்களாம் கொஞ்சம் லீவ் எடுத்துட்டாங்க, நானே பார்த்து நானே பண்ணுற மாதிரி, நானே டிசிஷன் எடுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. நான் பண்ணி நிறைய அனுபவங்கள். ஆனால் என்ன, எப்போ பார்த்தாலும் வேலை செய்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அது தற்காலிகமானது தான். ஆனால் நீங்கள் கற்றுக்கிற விஷயங்கள் பிற்கால வாழ்க்கை ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதோட இப்போ வேலை இல்லாதவங்க வேலை இருக்கும், வேலையில் பர்மனெண்ட் ஆகுதே. இப்போ எத்தனை பேர்த்துக்கு வேலை ஜாப் போச்சு, எத்தனை பேர்த்துக்கு IT field பாவம். IT field மீனராசிக்காரங்க நிறைய பேர்த்துக்கு இந்த ஜாப் போனது, வெளிநாடு சம்மந்தப்பட்ட பிரச்சனையானது, சொத்து சுகங்களில் பாதி மாட்டிக்கிட்டது, கொடுத்த பணங்கள் வராமல் இருந்ததெல்லாம் இந்த மீனராசிக்கு. அது சொல்லுவாங்க, எங்களுக்கு கஷ்டங்கள் நஷ்டம் ஒரேடியாக கொடுக்குறாங்க. அது மாதிரி இப்போ ஒரு கோல்டன் டைம் இல்லையா? ஃபஸ்ட்டு வேலை வேலை செய்கிற இடத்துல அங்கீகாரம் உண்டு. அடுத்த இதுக்கு போகக்கூடியது நிறைய கற்றுக்கக்கூடிய விஷயங்கள் ஆக நல்லபடியாக இருக்குது. ஹெல்த் விஷயம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுதுங்க. ஹெல்த்தை தான் பார்த்தீங்கன்னா ஹெல்த் முதல்ல இருந்த தொந்தரவுகள் விலகுது. ஆனால் இருந்தாலும் கால் சம்மந்தப்பட்ட, மூட்டு சம்மந்தப்பட்டது, கொலஸ்ட்ரால் சம்மந்தப்பட்டது, உடல் எடை விஷயத்தில் கவனமாக இருக்கணும். சார் திருமணம் இருக்கா இல்லையா? பொதுவாக இந்த ராசி கன்ஃபியூஸ் பண்ணிக்குதுங்க. நல்லா தெரிஞ்சுக்கணும். ஜென்ம சனிக்கும் திருமண தடைக்கு என்னங்க சம்மந்தம்? அதுக்கு சம்மந்தம் இல்லை. பொதுவாக சனி திருமணம் தடுத்துரும். அப்படி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரங்களும் கடகராசி கல்யாணமே ஆகக்கூடாது. ஏன்னா ஏழாம் தேதி சனி. சனினா தாமதம், தடை கிடையாது. சனி சனி தசையில் கல்யாணம் ஆகாமல் இருக்குமா? சனி நட்சத்திரத்தில் கல்யாணம் பண்ண முடியாதா? உத்தரட்டாதியெல்லாம் நிறைய பேர் கல்யாணம் போடுறான். அனுஷ நட்சத்திரம் எல்லாமே போடுறோம், திருமண பொருத்தம் போட்டு தான் இருக்கோம். சனி நட்சத்திரம் அதுக்கும் சம்மந்தம் இல்லை, சரிங்களா? அது கன்ஃபியூஸே பண்ணிக்கூடாது. இதில் புணர்ப்பு இருப்புனா நம்ம எதிர்பார்த்தது உடனே வராமல் கொஞ்சம் டிலே ஆகி வர வாய்ப்புண்டு. இந்த மாதிரி ஜென்ம சனி காலகட்டத்தில் வரன்னு நல்லா பார்க்கணும். மூர்த்தங்கள் நட்சத்திர பொருத்தங்கள் ரொம்ப பார்க்க வேண்டி வரும். கட்ட பொருத்தம், கிரக பொருத்தங்கள், கட்டத்தையும் கிரகத்தையும் பேலன்ஸ் பண்ண வேண்டிய அந்த மாதிரி பார்க்கணும். வெளிநாட்டு வகைகள் உண்டு. குடும்பத்தை விட்டு தொலைதூரம் சென்று சம்பாதிக்கக்கூடியது, வரன் அசல்லேருந்து வர்றது, இப்படி எடுத்துக்கணும். ஜென்ம சனி போட்டு கொலை திருமணமே இல்லைன்னு வந்துடக்கூடாது. ரெண்டாவது திருமணம் வரைக்கும் நல்லா இருக்குன்னு இருக்கேன், சரிங்களா? இப்போ திருமணத்துக்கு தடை இல்லை, சூப்பர். பிஸ்னஸ் சம்மந்தம், பிஸ்னஸில் இப்போ தாங்க புது புது ஐடியாஸ்கள், அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன், புது ஐடியாஸ்க்கு நிறையா இருக்குது. நிறையா டெவலப் பண்ணக்கூடிய காலகட்டங்கள். அகலக்கால் வைக்க வேண்டாம். தற்காலிகமாக சூப்பராக இருக்குது. ஜாதகம் மற்ற டீட்டெயிலும் பார்க்கணுங்க. ராசிக்கு பொதுவாகவே ஒரு டைம் ஜாதக ரீதியாக பார்த்து வருஷம் எப்படி தான் சார் இருக்குது, எப்போ எனக்கு நல்லாகும், தசாபுத்தி ரீதியாக இருக்குது, எது வலுவாக இருக்குது, கோச்சாரம் தடைபடுக்கும்போது தசாபுத்தினா தசாபுத்தி ரீதியாக போய்க்கணும். அப்போ அது மாதிரி பேலன்ஸ் பண்ணி பண்ணக்கூடிய அம்சம் இருக்குது. அது ரீதியாக வளர்ச்சியாக பார்த்துங்க. பிஸ்னஸ் சூப்பராக இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய காலகட்டம். பட் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக பாருங்கள். புதிதாக கூட்டுகள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டங்கள். தற்காலிகமாக மிகுந்த யோகத்தை கொண்டு நிறைய பேத்துக்கு சூப்பராக இருக்குது பண்ணுங்கன்னு இருக்கேன். ஏழரை சனி, ஏழரை சனிங்கிறது அது வேறு ஒரு விஷயம். ஏழரை சனியாக இருந்தால் கற்றுக்க வேண்டியது, அனுபவங்கள் கொடுக்க வேண்டிய காலகட்டங்கள். அப்போ நிறைய பேர்த்துக்கு யோகம்லாம் இருக்குது, அது பார்க்கணும், சரிங்களா? இப்போ குடும்பத்தில் புது புது நபர்கள் அறிமுகங்கள், பழைய நண்பர்கள் புதுப்பிக்கக்கூடிய விஷயமாக இருக்குது. நிறைய நாளாக பேசாத நண்பர்கள் பேச போகிறாங்க. செக்லிஃப்ட் சம்மந்தப்பட்டது பார்த்துக்கணுங்க, அதை பற்றி சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். பொதுவாகவே செக்லிஃப்ட் சம்மந்தப்பட்டது, கையெழுத்து போடுறது, மொபைல் ஃபோனில் அனுப்புகிற டேட்டாக்கள் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். தகவல் தொடர்பு சாதனத்தில் கவனம், டிரான்சாக்ஷன்ஸ் கொஞ்சம் கவனமாக பண்ணுங்கள். பணம் கொடுத்தா எழுதி வச்சுக்கோங்க, செக்லிஃப்ட் கொடுத்தா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுதான் இந்த பொதுவாகவே இந்த நேரத்தில் அப்படி தான் இருக்குது. இந்த ராசிக்கு இப்போ அறிவு சம்மந்தப்பட்ட விஷயமும் ஆன்மீக சம்மந்தப்பட்ட ஒருங்கே ஹெல்ப் பண்ண போகுது. பொருளாதார ரீதியாக வளர்ச்சி உண்டு. குழந்தைகளால் சந்தோஷம், திருமண வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பூர்வீக ரீதியான சொத்துக்கள் பேச்சுவார்த்தைகள் நடக்கும். பட் அதிகமாக இன்வால்வ் ஆக வேண்டாம், கொஞ்சம் பொறுமையாக தள்ளி போடுங்க.
திருமணத்துக்கு யோகங்கள் உண்டு. வேலைவாய்ப்பு நல்லா இருக்குது. பிஸ்னஸில் புது முயற்சிகள், சொந்த பந்தங்கள் இப்போ தான் ஒன்று சேரக்கூடியது. ஹெல்த் வைஸ் கவனிக்கணும், அது பார்த்தாகணும். இப்போ ரெண்டாம் அதிபதி கொஞ்ச நாள் இப்போ தான் ஏழாம் வீட்டுக்கு வந்திருக்கார். குடும்பம் சம்மந்தப்பட்டதில் பேச்சுவார்த்தைகள் அவ்வளோ சிக்கல் இருந்தது, குடும்ப ரீதியாக மாறுது. ஃபஸ்ட்டு கௌரவம் கிடைக்கிது. குடும்பத்தில் அவ்வளோ அவமானங்கள், கடன் சம்மந்தப்பட்ட அவமானங்கள் இருந்தது. நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த வீடு இடம் ஒன்று சொல்ல விற்று கடன் அடைச்சது. இப்போ வீடு சம்மந்தப்பட்டதுக்கு லோன் ப்ராசஸ் பண்ணது, லோன் கிடைக்கிற காலகட்டம் தான். பட் வீடு வீடு சம்மந்தப்பட்டது, இடம் சம்மந்தப்பட்டது, வண்டி வாகனத்தில் கொஞ்சம் யோகங்களாக இருக்குது. அதை ப்ராசஸ் பண்ணக்கூடிய காலகட்டம் பாருங்கள். குடும்ப உறவுகளில் வரைய செலவை குறைக்கிறதுக்கு சரியான காலகட்டங்கள். அதான் விரைய செலவை குறைக்க வாய்ப்புகள் இருந்திருக்கு. ஒரு சில பரிகாரம் சொல்கிறேன், சிம்பிளாக இருக்கும், ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். வீட்டு அருகில் இருக்கிற ஒரு மரம், மரத்து அருகில் இருக்கிற ஒரு கோயிலை பிடிச்சிக்கோங்க. அது விநாயகர் கோயிலாக இருந்தாலும் சரி, அம்மன் கோயிலாக இருந்தாலும் சரி, மரம், அரச மரம், ஆலமரம், அதுக்கு அருகில் வேப்ப மரம், அது ஒட்டி இருக்கிற ஒரு கோயில். இந்த கோயிலை கும்பிட்டு பாருங்களேன், தனயோகம் மிகுந்த இதாக இருக்கும். பொதுவாக இந்த நேரத்தில் குருச்சுக்கரன் யோகம் உண்டு. வீடு துடைக்கும் போது கல்லுப்பு கொஞ்சம் பயன்படுத்துங்க, கொஞ்சம் மஞ்சள் பயன்படுத்திக்கங்க. வீட்டில் வாசனை திரவியம் கொஞ்சம் அதிகமாக பர்ஃப்யூம் இருக்கிற மாதிரி பாருங்கள். இதெல்லாம் ஒரு குபேர சம்பத்து, குபேர வசியத்தை கொண்டு வந்து கொடுக்கக்கூடியது. மகிழ்ச்சியாக இருக்கும்போது இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா வர மாதிரி காலகட்டங்கள். ஆக மொத்தம் சில மாதங்களாக உங்களுக்கு ஒரு ஃப்ரீ பாஸ் கொடுத்து என்ஜாய் பண்ணிக்க அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது. வேகப்படுத்திக்கங்க. குடும்ப ரீதியாக எல்லாமே பார்ப்போம். சரி, வேறு கேள்விகள் சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.